நமச்சிவாய். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். ஒரு இரண்டு மாசமாக ரெண்டு மாசமாக எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம். உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர்தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு. அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால, அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம், யோகமான கால நேரம். இது நாள் வரையில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் நான் சொன்னதை போல மிகப்பெரிய இருள் சூழ்ந்த இடத்துல போய் இருந்தார். இப்போ ரிஷபராசி என்பர்கள்னால் நிறைய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு அல்லது நம்முடைய கிளைண்ட்ஸு எல்லாருமே நம்ம வெளிநாடுகள்லேருந்து கூட நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி ஸோ நீங்கள் பாருங்கள், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே சொல்லிட்டாங்க, எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு, எனக்கு கூட ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன், பட் இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலையே, இன்னும் நீங்கள் சொன்ன அந்த சப்ஜெக்ட் நடக்கலையே சாமி, நீங்கள் இதில் முடிஞ்சிரும்னு சொன்னீங்க, இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குங்குதுங்களே சாமி, முடிச்சு கொடுங்க கொஞ்சம் அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்மகிட்ட பேசுவதை நம்மால் கேட்க முடிகிறது. அப்போ என்னங்க காரணம்? எல்லா கிரகமும் பயிற்சி அடைந்து மாற்றம் அடைந்தாலுமே கூட மெயினாக உங்கள் ராசிநாதன் சுபத்துவத்தோடு இருக்க வேண்டும். ஆமாங்க, எல்லாருமா சேர்ந்து குரு ராகு சனி எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறிட்டாங்க. மெயினாக சனியுடைய பார்வையிலேருந்து தப்பிச்சிட்டிங்க, நாலு பத்தாக இருந்தார். அதே போல் ராகுவும் மூணாம் பார்வையாக பார்த்தாரு. அதனால தான் ரிஷபராசி என்பர்கள் நிறைய வீண்படி அவமானங்கள், நிறைய தலைகுனிவுகள், கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போனது. அதனால் கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாததால் வந்த வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் இதெல்லாம் நிறைய ஏற்பட்டு போச்சு. அப்படி இருந்து கூட இந்த குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மேலாக உங்களை காப்பாற்றிக்கிட்டு வந்தது. ஆனால் முழுமையான வெற்றி ஏன் கிடைக்கல தெரியுமா? முழுமையான வெற்றி ஏன் கிடைக்கல தெரியுமா? உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அங்கே சனி ராகுங்கிற இருள் சூழ்ந்து இருந்தது. அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு என்ன அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது, அடுத்து ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாது, நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணணும், எப்படி சாமி நம்ம மூவ் பண்ணுறதுன்னு திகைச்சு போய் நிற்பீங்க. அந்த மாதிரி அடுத்து என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நிற்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, வெற்றி வேண்டும், எனக்கு ஜெயிக்கணும் சாமி, நான் சாமி நான் அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன், வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி ஜெயிச்சிடலாம், நாளைக்கு ஜெயிச்சிடலாம், இதில் நாம் அடித்து தூக்கிட்டு வந்துடலாம், இதில் நம்ம வின் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு நானும் அடுத்து அடுத்து காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி. எத்தனை நாள் தான் நம்ம கொடுத்த வார வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது? எவ்வளோ வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு. எனக்கு அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை சாமி. ஆனால் பாருங்கள், இங்கே வந்து வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிட்டாங்க, வம்பு வழக்கில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத போட்டி பொறாமைகளால் வந்த வம்பு வழக்குகள், அல்லது போட்டி பொறாமைகள் தொழில் போட்டிகளில் போய் நம்மளை கலகம் பண்ணி கொடுத்துறது, தொழில் அமைப்பாக தொழில் ரீதியாக. அப்போ இப்படியெல்லாம் வம்பு வழக்குகள் வீண்பழி அவமானங்கள் எல்லாம் சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசி செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நம்ம நிறைய அரசு அதிகாரிகளை பார்க்குறோம், அரசு கவர்மெண்ட் அதிகாரிகளை நம்ம பார்க்குறோம், ப்ரைவேட் செக்டர்லேயும் நம்ம பார்க்குறோம். அப்போ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், பிஸ்னஸ் அல்லது வந்து ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஜாபு மாறலாமா வேணாமா, ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நம்ம ஒரு பத்தாயிரரூபா ஒரு இருபதாயிரரூபா சம்பளத்துக்காக நம்ம வந்து இடமாற்றம் வச்சுக்கொள்ளலாம் வச்சுக்கலாமா, இந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த சுக்கிரன் மாற்றம் உங்களுக்கு நல்லது. அப்போ ஏன் எனக்கு நல்லது நடக்கலை, ஏன் எனக்கு நல்ல, எல்லாரும் சொல்லிட்டாங்க நல்லது நடக்கும்னு, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சாமி நல்லது நடக்கலை அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு காரணம் ஒன்றுமில்லை எனதருமை ரிஷபராசி நேயர்களே. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பகவான் அங்கே சனி ராகுன்ற ஒரு பாபத்துவத்தில் இருந்தார். அந்த சுக்கிரன் இப்போ நிவர்த்தி அடைந்து செவ்வாயுடைய வீட்டுக்கு, ஒளிமிகுந்த ஒரு இடத்துக்கு, பிரகாசமான ஒரு இடத்திற்கு, அதிகாரமிக்க ஒரு சூரியன் உச்சமடைகின்ற வீடு அது. சூரியனே தலைவன். அந்த சூரியன் உச்சமடைகின்ற வீட்டுக்கு சுக்கிரன் பகவான் வருகின்றார்.
அப்போ நிச்சயமாக ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு, ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், ஒரு நல்ல யோகம் கிடைக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம், அல்லது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அதிகாரமிக்க அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபில் உயர்ந்த ஸ்தான ஒரு சிஇஓ ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள், சேர்மன், டைரக்டர்ஸ் அந்த மாதிரி ஓனர்ஸாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, நியூஸ் சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த மாதிரி மீடியா துறையில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகளாக, சமய தலைவர்களாக இருக்கலாம். அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப்ஸு, ப்ரைவேட் ஜாப்ஸு. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வெற்றி உங்களுடையது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். நம்ம நிறைய அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ண செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் விவசாய பெருமக்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள், நிறைய ஆன்லைன்ஸில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஆன்லைன் கேம்லாம் நம்பி வீணாக போனவர்கள். அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், மெயினாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ரிஷபராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் நாலாம் இடத்தில் உச்சம், நல்ல அதிகாரமிக்க ஸ்தானத்தில் இருக்கிறார். இரண்டு ஏழு கூடிய சாரி ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் சிம்மத்தில் அற்புதமாக அதிகாரத்தோடு உட்காந்துருக்கார். உங்கள் ராசிநாதன் ஒன்று ஆறு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் அவரும் சுபத்துவமாக உட்கார்ந்துருக்கிறார். சனி ராகுன்ற யாருடைய தொடர்பும் இல்லை. அப்போ யோகமான காலம், ஒரே வரியில் சொல்கிறேனே ரிஷபராசி நேயர்களே, இது உங்களுக்கு யோகமான காலம். மெயினாக காசு பணம், பணங்காசு, கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ், மணி லாண்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, விசுவாசமான நபர்கள், இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு முறை ஒரு அட்வைஸ் வச்சுக்கிறது நல்லது. ஒரு வாட்டி கேட்டு செய்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அடுத்தவங்களை நம்பாதீங்க, சரியா? அது இதை நம்ம செய்யலாமா சாமி, இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு கால நேரத்தை அனுசரித்து கால நேரத்தை கணக்கீடு செய்து அதன் பிரகாரம் காலம் சொல்வது, காலமும் கிரகமும் சொல்வதை கேட்டு நடப்பீர்களே ஆனால் நன்மையும் நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.